கோவையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வரணும்னா நீங்க நம்ம இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும். அது நம்முடைய கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஒன்றிய பாசிச பாஜகவுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா, மோடியை பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும்னா அந்த அந்த முதல் வெற்றி கோயம்புத்தூர்ல இருந்து துவங்கணும். துவங்குமா? நிச்சயம் செய்வீங்களா? அதே மாதிரிமா நான் இவ்வளவு நேரம் நம்ம சொன்ன சொன்ன செய்திகள் எல்லாம் சாதனைகள், என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கேன். பத்து வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டிருக்காரு. யாரு? அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். இனிமே நீங்க அத்தனை பேரும் அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும், சரியா? என்ன இது தெரியுதாமா? என்னது அது? இருபத்தொன்பது பைசா. இதுதான் மோடிக்கு வச்சிருக்கிற புது பேரு. என்னன்னு கூப்பிடுவீங்க? இனிமே பாஜக கார யாரையா பாத்தீங்கன்னா, பிஜேபி கார யாரையா பாத்தீங்கன்னா கேளுங்க, இருபத்தொன்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குமா? நான் ஏன்னு சொல்லிடுறேன், ஏன் இருபத்தொன்பது பைசான்னு சொல்லிடுறேன். நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ்னு கட்டுறோமா? தமிழ்நாட்டிலேருந்து எல்லாருமே கட்டுறோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கட்டுறோம்னா, வரி கட்டுறோம்னா, ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு ஒன்றிய அரசு? வெறும் இருபத்தொன்பது காசுமா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா, ஆனா திருப்பி தர்றது இருபத்தொன்பது காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேர் திரு யோகி ஆதித்யநாத், பிஜேபி ஆளுகின்ற மாநிலம். அந்த மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்க ஒரு ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசு திருப்பி அவங்க எவ்வளவு திருப்பி தராங்க? ஒரு ரூபாய்க்கு மூணு ரூபா. உத்தரப்பிரதேச மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா மூணு ரூபா. பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பேர் நிதிஷ்குமார், பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. எல்லாரும் ஒரு ரூபா கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திரும்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? ஏழு ரூபா. பீகார் மாநிலத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஏழு ரூபா. உத்தரப்பிரதேச மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா மூணு ரூபா. தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம கேட்கணுமா வேணாமா? எவன் அப்பன் வீட்டு காசை எடுத்து எவன் அப்பன் வீட்டுக்கு யார் கொடுக்கறேன்னு கேட்கணுமா வேணாமா? திரு இந்த இருபத்தொன்பது பைசா இருக்காருல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காதுமா. ஏன்னா நீங்க தொடர்ந்து அவர் எப்ப வந்தாலும் கோபேக் மோடின்றீங்க. இந்த எப்பவுமே அவர் வந்தா கோபேக் மோடி. இந்த முறை என்ன சொல்ல போறீங்க? இந்த முறை கெட் அவுட் மோடி. முன்னாடி திரும்பி போன்னு சொன்னோம், இப்ப என்ன சொல்ல போறோம்? வெளில போன்னு சொல்ல போறோம். அது வரைக்கும் மோடி இருபத்தொன்பது பைசா சொல்றாருமா. அதே மாதிரி இங்க ஒருத்தர் இருக்காரு எதிர்கட்சி தலைவர். அவரை மாதிரி ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவர் நீங்க பார்க்கவே முடியாது. அவர் முதலமைச்சரா வேற நாலு வருஷம் இருந்தார். அவர் எப்படி முதலமைச்சர் ஆனான்னு உங்களுக்கு தெரியும். மக்கள் தேர்ந்தெடுத்து வாக்களிச்சிங்களா?
டேபிள் சேர் கடியில பூந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி கடைசியில அந்த அம்மா சசிகலா அம்மா காலே வாரி விட்டாரு. ஞாபகம் இருக்காமா? அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோடனே கேட்டாரு, யார் இந்த சசிகலா, நீங்களா என்ன முதலமைச்சராக்கீங்கன்னு பார்த்து கேள்வி கேட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. இவரு சசிகலா அம்மாக்கு மட்டும் துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறாரு. மாநில உரிமைகள் அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டார். இப்ப நான் சொன்னேன்ல, நிதி உரிமையை விட்டு கொடுத்துட்டாரு. கல்வி உரிமைமா, நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சுதா? ஏன்னா அப்ப கலைஞர் முதலமைச்சர், கலைஞர் சொல்லிட்டாரு எங்களுக்கு நுழைவுத் தேர்வு தேவையில்லை, பொது தேர்வு போதும். ஏன்னா தமிழ் இந்தியாவிலேயே மெடிக்கல் ஹப்னா, மருத்துவ தலைநகரம்னா தமிழ்நாடு தான். அப்ப நீட் தேர்வெல்லாம் கிடையாதுமா. சிறந்த மருத்துவர்கள், சிறந்த மருத்துவமனைகள் எல்லாமே இருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். உங்களுக்கு தெரியும், கோவிட் வந்தப்போ நம்ம தலைவர் மட்டும்தான் தைரியமா முதலமைச்சரானோடனே கோயம்புத்தூருக்கு வந்து கோவிட் வார்டுக்குள்ள போய் பிபி கிட்டு போட்டுக்கிட்டு அந்த ஊசி போட்டுக்கிட்டு முத முதல்ல போய் ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.